அல்லாஹ்வுடைய சுவனலோக கூலியை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயிருந்தால் அதற்குரிய வழி ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதை அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு துஆவிலே எங்களுக்கு கண்டுகொள்ள முடியும். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க அல்லாஹும்ம ர்சுக்னி ஹுப்பக வஹுப்ப மன் யுஹிப்புக வஹுப்ப அமலின் யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக். யா அல்லாஹ், உன்னுடைய அன்பை முஹப்பத்தை எங்களுக்கு அருள்வாயாக, உன்னை விரும்புகின்றவர்களுடைய முஹப்பத்தையும் தந்தருள்வாயாக. அதுதான் அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ் விரும்பக்கூடிய உலகத்தில் உள்ள ஒரே ஒரு மனிதனாக இருந்தவர்கள் அவர்கள். அவர்களை பின்பற்றுவதற்குத்தான் வஹுப்ப அமலின் யுகர்ரிபுனா இலா ஹுப்பிக், உன்னுடைய அன்பின் பக்கம் நெருங்கச் செய்யும் அமலையும் எங்களுக்கு விருப்பத்துக்குரியதாக ஆக்கித் தருவாயாக என்று துஆ கேட்குமாறு அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எல்லா அமல்கள் மூலமும் அல்லாஹ்வை அடைய முடியும், அல்லாஹ்வின் அன்பை அடைய முடியும் என்றால் அந்த அமல் அல்லாஹ்வுடைய ரசூலிடம் இருந்து வந்த அமலாக இருக்க வேண்டும். எந்த ஒன்றையும் யாரும் உற்பத்தி செய்து ஆயத்தப்படுத்தி தயாரித்து அதற்கொரு நல்ல அமல் என்று பெயரிடுவதற்கு எந்த அனுமதியும் யாருக்கும் கிடையாது. ஒரு அமலை நல்ல அமலாக சொல்வதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த செய்யக்கூடிய காரியத்தில் தூய்மை இருக்க வேண்டும், இஹ்லாஸ் இருக்க வேண்டும். இரண்டாவது, செய்யக்கூடிய காரியம் அல்லாஹ்வின் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பெறப்பட்ட வழியின் அடிப்படையில் அமைய வேண்டும். அதை இத்திபா என்று சொல்லப்படும். எனவே இஹ்லாசும் இத்திபாவும் உள்ள ஒன்றைத்தான் சாலிஹான அமல் என்று சொல்லப்படுமே அல்லாமல், எங்களால் ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு இதனை சாலிஹான அமல் என்று நாங்கள் பெயரிடுவதற்கு எங்களுக்கு மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் இல்லை.